கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாத்திராகமம் 23வது அதிகாரம் 20வது வசனத்துல பாருங்க. வழிகளில் உங்களை காக்கவும் நான் ஆயத்தம் பண்ண அந்த ஸ்தானத்துல கொண்டு சேர்க்கவும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். அழகான வார்த்தை தான், ரொம்ப மங்களகரமான வார்த்தை. அதே அதிகாரத்துல 23ல சொல்லிப்பார், தூதனான உனக்கு முன் சென்று ஏமோரியர், எகிப்தியர், கானானியர், பெர்சியர், கிர்காசியரை எல்லாம் மடங்கடிப்பார். தூதரை அனுப்புகிற கர்த்தர். தலைப்பு வைக்கன்னா உங்களை அந்த உயர்ந்த இடத்துல அமர செய்ய முன் செல்லும் இயேசு, முன் செல்லும் தூதன் அப்படி கூட வச்சுடுங்க. ரொம்ப அற்புதமான பகுதி. உங்களை எந்த வழியில ஒரு இன்டர்வியூ போவீங்க, அந்த வழியில உங்களை பாதுகாத்து அந்த இன்டர்வியூல நீங்க செலக்டட் ஆகி நீங்க விரும்புகிற போஸ்டிங்ல தான் அந்த உயர்ந்த இடத்துல வழிகளில் உங்களை அந்த ஸ்தானத்துல கொண்டு வைக்க. கோர்ட்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கும், அதை ஜெயித்து உங்களை அந்த ஸ்தானத்துல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டு கொடுத்து, யோபுக்கு எல்லாம் டபுள் டபுளாக கூட அந்த ஸ்தானத்துல வைத்தாரே. யோசேப்பை அந்த ஸ்தானத்துல கொண்டு வைத்தார். யாக்கோபு வெறுங்கையாய் போனவர் இரண்டு பரிவாரங்களோடு வரான். அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறைச்சாலையில் இருந்தவனை அப்படியே கொண்டு உயர்ந்த இடத்துல வைத்து பிரசங்கிக்க வைத்தாரே. பாடி துதித்த பவுலு சீலாவோ இவங்களுக்காக ஒரு நில நடுக்கத்தை கொடுத்து அப்படி மடங்கடித்து சிறை அதிகாரிகளை கர்த்தருக்குள்ள கொண்டு வந்தார் பாருங்க. அந்த தேவன் என்று சொல்லுகிறார். இதுல நிறைய சொல்லி இருக்கிறார். நம்ம அவருடைய வார்த்தையின்படி செவி கொடுத்தால் உங்க இல்லத்துல ஒரு வியாதி இருக்காது. உங்க அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். உங்களுக்கு கப்பம் விழுகிறது மலடு ஒண்ணு இல்லை. உங்க பிள்ளைகள் எல்லாம் புத்திர சந்தானத்தோடு மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதுக்காகவே கர்த்தர் முன் செல்லுகிற கர்த்தர். இதுலதான் உபாகமம் 31 6 8 3 பாத்தீங்கன்னா கர்த்தர் தாமே முன்னே செல்வார். கர்த்தர் உங்களோடு, கர்த்தர் தாமே உங்க கூட வருவார். கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னே கடந்து போவார். அப்படி எல்லா ஜெயத்தையும் பெற்று ஸ்தானத்துல உயர்த்தி அவர் சித்தமாயிருக்கிறார். எங்களால தகப்பனே, அந்த ஸ்தானத்துல எங்க பிள்ளைகள், உங்க பிள்ளைகள் விரும்புகிற அந்த உன்னத ஸ்தானம், பெற்றோர் அவங்க என் பிள்ளைகள் அவங்க ஒரு தரிசனத்தோடு போராடி இருப்பாங்க. அந்த ஸ்தானம். சில பிள்ளைகளுடைய திருமணம், ஆபிரகாம் சொல்றார், நான் வழிபடும் தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி உனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அநேக திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது, அநேகருடைய வியாதிகள் குணமாக்கப்படுகிறது. நீங்க சுகமாகுவீங்க. கர்த்தர் அப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.